அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஒரு கேள்வியுடன் ஆரம்பிக்க விரும்புகிறேன். ஒருவேளை உன்னால் தேர்ந்தெடுக்கப்படாத தியாகம் நிறைந்து விலை கிரயம் செலுத்த வேண்டிய பாதை ஒன்றில் செல்லும் அளவிற்கு தேவனுக்கான உனது அன்பு வலிமை பெற்றிருக்கிறதா? அதனை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு உன் அன்பு இருக்கின்றதா? கவனியுங்கள், அநேக நேரங்களில் தேவனுக்கான நமது அன்பு உணர்ச்சியில் தோன்றும் அன்பாக இருக்கிறது. அது நேசம் போன்ற ஒரு உணர்வு. நீங்கள் இன்று ஆராதித்தது போல் இருந்தால் யார்தான் இயேசுவை நேசிக்க மாட்டார்கள்? நான் இந்த கட்டிடத்தை விட்டு அப்படியே உயர்த்தப்பட்டது போல உணர்ந்தேன். ஓ, அதன் அனுபவமானது. அந்த வேளையில் நாம் தேவனை அதிகமாக நேசித்திடுவோம். மேலும் நம்முடைய ஆத்மா எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவ பிரசன்னத்தில் மூழ்கி இருப்பது அருமையான ஒன்றாகும். நான் உங்களுக்கு பிரசங்கிக்கும் வேளையில் எல்லாமே பரவசமாக இருப்பது அருமையான காரியமாகும். ஆனா நீங்க தான் வீட்டுக்கு போகணும், நான் உங்களோடு வரமாட்டேன். நீங்கள் மீண்டுமாக அதே சில காரியங்களோடு இடைப்பட வேண்டியிருக்கும். அதற்கு நீங்கள் தேவனை ஆராதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் வனாந்திரத்தில் தேவனை ஆராதிக்காவிட்டால் வாக்குத்தத்த பட்டணத்திலும் அவரை ஆராதிக்கப் போவதில்லை. பள்ளத்தாக்கின் அனுபவத்தில் அவரை ஆராதிக்காவிட்டால் மலை உச்சியின் அனுபவத்தில் அவரை ஆராதிக்க மாட்டீர்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் அந்த நிலைக்கு செல்லப் போவது இல்லை. ஆகவே வசனம் பதினைந்திலிருந்து பார்ப்போம். இயேசு பேதுருவுக்கு சிறிய பரீட்சை வைக்கிறார். அவர்கள் போஜனம் பண்ணிய பின்பு இயேசு பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னில் அன்பு கூறுவாயாக என்றார். அறிவின் மிகுதியோடும் ஆவிக்குரிய நிதானத்தோடும் பிதாவை நேசிப்பது போல நேசித்தனர். ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிப்பதை நீர் அறிவீர் என்றான். உமக்கு தெரியுமே, நான் உம்மை தனிப்பட்ட விதத்தில் முழுமையாக அன்பு கூறுகிறேன், நெருங்கிய நண்பனைப் போல என்றான். அப்படியானால் என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். இரண்டாந்தரம் அவர் அவனை நோக்கி மறுபடியும் அதே விதமாக கேட்கிறார். பின்பு அவர் அவனிடம், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மேலும் வசனம் பதினேழு அவர் கூறுகிறார், மூன்றாம் தரம் அவனை நோக்கி, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எனக்கான தனிப்பட்ட அன்புடன் ஒரு நெருங்கிய நண்பன் போல் நேசிக்கிறாயா? பேதுரு துக்கப்பட்டான். இயேசு மூன்றாம் தரமும் இதனை கேட்டபடியால், ஆனாலும் அவன் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். மேலும் மீண்டுமாக அவர் என் ஆடுகளை போஷித்திடு என்றார். இங்கு இரண்டு வித்தியாசமான செய்திகள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக கூறுகிறார், நீ என்னை நேசிப்பது உண்டானால் யாருக்காவது உதவிகள் செய்திரு என்கிறார். சில வேளைகளில் அதை தவற விடுகிறோம். என்னை நேசித்தால் என் ஆடுகளை போஷித்திரு, என்னை நேசிப்பாயானால் என் ஆடுகளை போஷித்திரு, என்னை நேசித்தால் என் ஆடுகளை போஷித்திரு என்றார்.
ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டியது, மற்றவர்களுக்கு உதவும்படி நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? இதை உங்கள் வீட்டில் ஒட்டி வையுங்கள், உங்கள் பாத்ரூம் கண்ணாடியில் ஒட்டி வையுங்கள், உங்கள் ஃப்ரிட்ஜ் கதவில் ஒட்டியிடுங்கள், உங்கள் கண்கள் பார்க்கும் எவ்விடத்திலும் வைத்திருங்கள். மற்றவர்களுக்கு உதவும் வண்ணம் நான் என்ன செய்கிறேன்? நான் ஆடுகளை போஷிக்கிறேனா, ஆட்டுக்குட்டிகளை போஷிக்கிறேனா, யாருடைய வாழ்விலாத மாற்றத்தை ஏற்படுத்துகிறேனா என்று. ஏனென்றால் அப்படித்தான் நாம் தேவனிடம் அன்பை வெளிப்படுத்துவோம். தேவனுடைய அன்பின் சுழற்சியானது நம் வாழ்வில் தேவ அன்பு பொழியப்படுவது மட்டுமல்ல, நாமும் தேவையுள்ள மக்களுக்கு அந்த அன்பை பொழிய வேண்டும். மூன்று முறை அவரிடம் கேட்டார், நீ என்னை நேசிக்கிறாயா, நேசிக்கிறாயா, நேசிக்கிறாயா? அதன் பின்னர் அவர் கூறுகிறார், வசனம் பதினெட்டு, அப்படியென்றால் நான் உனக்கு சொல்கிறேன், மெய்யாகவே நான் உனக்கு சொல்கிறேன், நீ இளவயது உள்ளவனாக இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டிக்கொண்டு உன்னுடைய அரை கச்சையை கட்டிக்கொண்டாய், உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயதுள்ளவனாகும்போது உன் கைகளை நீட்டுவாய், வேறு ஒருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடங்களுக்கு உன்னை கொண்டு போவான் என்றார். இப்போதும் என்னை நேசிக்கிறாயா? <laughs> நாம் நம் மனதை காலம் வரும் முன்னே ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் என் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, என் தேவனை முழு இருதயத்தோடும் வாழ்நாள் முழுவதும் நேசிக்கப் போகிறேன். எனக்கு வேண்டியதை நான் பெற்றுக்கொண்டாலும், எனக்கு வேண்டியதை நான் பெறாவிட்டாலும், நான் தேவனை நேசித்து வைராகியத்தோடே அவரையே சேவிப்பேன். நல்ல நேரங்களாக இருந்தாலும் அவரில் அன்பு கூறுவேன், கடினமான நேரமாக இருந்தாலும் அவரில் அன்பு கூறுவேன். நான் தேவனை நேசிக்கப் போகிறேன், ஏனென்றால் அவர் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் பாத்திரராயிருக்கிறார். அவர் எனக்கு இதற்கு மேல் ஒன்றும் செய்யாவிட்டாலும் இயேசுவை அனுப்பி என்னுடைய பாவங்களுக்கான விலைக்கிரயம் செலுத்தி போதுமானவற்றை ஏற்கனவே செய்துவிட்டார். உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டாலோ அல்லது நீங்கள் விரும்பியது கிடைக்காவிட்டாலோ அல்லது சோர்ந்து போனாலோ இப்படி கூறாதீர்கள், என் தேவனை நீங்கள் என்னை நேசிப்பதில்லையா என்று. அப்படி கேட்பது நிறுத்தப்பட வேண்டும். தேவன் உங்களை நேசிக்கிறார், மாற்றமில்லை. ஆனால் நாமோ சில சமயம் மற்றவர்களுக்கு நேரிடும் காரியங்களை பார்த்துவிட்டு நம்மை விட அவர்களுக்கு சிறந்த காரியம் நடந்தால் உடனே நினைக்கிறோம், தேவன் நம்மை விட அவர்களை அதிகம் நேசிக்கிறார் என்று. நீங்கள் அப்படி செய்வது சரியல்ல. மற்ற மக்களையும் அவர்களின் ஆசீர்வாதத்தையும் அவர்கள் பிரச்சனைகளையும் பார்க்காதீர்கள். ஒரு சிலர் உங்களை விட அதிக ஆசீர்வாதமாக இருக்கலாம், சிலர் உங்களை விட அதிக பிரச்சனையோடு இருக்கலாம். அது அனைத்தும் எப்படியும் சமநிலை பெறும். உங்களை விட ஆசீர்வாதமாக இருப்பவர்களுக்கு அவர்கள் வாழ்வில் என்ன காரியம் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது. ஒருவேளை அவர்கள் கடினமான ஒன்றை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். அவர்களுக்கு சமநிலை ஏற்படுத்த தேவன் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுப்பதன் மூலம் நீங்கள் அவர்களை குறித்து அறிந்திராத சிலவற்றை சரி செய்யும்படி அவர்களுக்கு அவர் உதவி இருக்கலாம். ஆமென். பேதுருவும் நம்மை போன்ற மனிதன் தான். அதாவது நம்மை போலவே இதே தன்மையை கொண்டிருந்து செயல்படுகிறான்.
வசனம் பத்தொன்பது, இன்ன விதமான மரணத்தினாலே பேதுரு தேவனை மகிமைப்படுத்தப் போகிறான் என்பதை குறிக்கும்படி இப்படி சொன்னார். அவன் தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டான் என்று உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவனே அப்படி தலைகீழாக சிலுவையில் அறையப்பட கேட்டுக்கொண்டான். ஏனென்றால் அவன் தன் தேவனைப் போல சிலுவையில் தொங்கிட பாத்திரமாக கருதவில்லை. வசனம் இருபது, பேதுரு திரும்பி பார்த்து இயேசு அதிகமாய் நேசித்த சீஷன் பின்னால் வருகிறதை கண்டான். அவன்தான் ராப்போஜனம் பண்ணுகையில் இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, உம்மை காட்டிக் கொடுக்கிறவன் யார் என்று கேட்டவன். அவன்தான் யோவான் என்பவன். பேதுரு அவனை கண்டபோது அவன் இயேசுவை நோக்கி, இவன் காரியம் என்ன என்றான். எனக்கு இப்படிப்பட்ட கடினப்பாதை இருக்கும் என்றால் இவனுக்கு என்ன நடக்கப் போகிறது? இயேசு என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். அதுதான் நம் ஒவ்வொருவருக்கும் உள்ள செய்தியாகும். வசனம் இருபத்தி ரெண்டு, இயேசு அவனை நோக்கி, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன வாயிற்று? அதை பற்றி உனக்கு என்ன கவலை வந்தது? நீ என்னை பின்பற்றி வா என்றார். ஆமென். நாம் மாம்சத்தில் நடந்து கொண்டும் உணர்ச்சியின் தளத்தில் வாழ்ந்து கொண்டும் நம் வாழ்வில் தேவனுடைய பூரண ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்க முடியாது. மேலும் இன்னும் அநேக வசனங்களுக்கு நேராக உங்களை நடத்தி செல்ல முடியும். ஆனால் அப்படி செய்ய போவதில்லை. ஏனென்றால் நான் சொல்ல வேண்டிய இரண்டு குறிப்புகள் என்னிடம் இருக்கிறது. ஆயினும் உங்களுக்கு இருக்க வேண்டிய மனநிலை என்னவென்றால், நான் என்னுடைய உணர்வுகளின் அடிப்படையில் தீர்மானம் எடுக்க மாட்டேன் என்பதாகும். என் வாழ்வில் நடக்கும் காரியங்களை நான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் தேவனை நேசிப்பேன். மேலும் நான் உணர்ந்திட்டாலும் உணராவிட்டாலும் தேவனுக்கு கீழ்ப்படிவேன். நான் முக்கியமான தீர்மானங்கள் செய்திடும் முன் என்னுடைய உணர்வுகளை நிச்சயமாக நானே அமைதிப்படுத்திடுவேன். அப்படி இல்லாவிட்டால் நான் பெரிய பிரச்சனைக்கு உள்ளாவேன். அடுத்த காரியமாக நீங்கள் செய்யும்படி விரும்புவது என்னவென்றால், உங்களுக்குள்ளாக ஒரு சுபாவத்தை வளர்த்திட வேண்டும். இதனை மீண்டும் மீண்டும் மீண்டுமாக யோசித்து நீங்கள், நான் உதாரத்துவம் உள்ள நபர், நான் உதாரத்துவம் உள்ள நபர், எல்லோரும் சொல்லுங்கள், நான் உதாரத்துவ குணமுள்ள நபர். நீங்கள் உதாரத்துவ குணமுள்ள நபராக இருப்பதற்கு நீங்கள் வாரத்தில் ஒரு முறை மட்டும் பக்கெட்டில் காணிக்கை போடுவதை காட்டிலும் அதிகமாக செயல்படுபவராக இருக்க வேண்டும். நான் நினைக்கிறேன், சபையில் கொடுப்பதை குறித்து கற்றுக்கொள்ளுதல் வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான பயிற்சி என்று. நான் காணிக்கையை மட்டும் செலுத்த விரும்பவில்லை, நான் கொடுப்பவராக இருக்க வேண்டும். மேலும் அதற்கு வித்தியாசம் உண்டு. கஞ்சத்தனமாக குன்றிய ஆவியோடு குறுகிய சிந்தையுடைய மக்கள் சிறிது பரிதாபமான வாழ்க்கை வாழ்ந்திடுவர். எனக்கு அவர்களை பிடிக்காது, அவர்களை கண்டால் எரிச்சல் வரும்.
<laughs> அதை மீண்டும் சொல்லப் போகிறேன். கஞ்சத்தனமாக குன்றிய ஆவியோடு குறுகிய சிந்தையுடைய மக்கள் சிறிது பரிதாபமான வாழ்க்கை வாழ்ந்திடுவர். அவர்கள் நினைப்பதை செய்திடுவார்கள். மேலும் அப்படிப்பட்டவர்களை எரிச்சலடை செய்கிறார்கள். ஏனென்றால் அது தேவனுடைய ஆவி அல்ல. எபேசியர் மூன்று இருபது கூறுகிறது, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைப்பதற்கும் மிக அதிகமாக நம்மில் கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவர். கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாக இப்படியாகத்தான் தேவன் இருக்கிறார். மேலும் நாமும் அவரைப் போல இருப்போம் என்றால் நாம் எப்போதும் அகலக்கால் எடுத்து வைக்க வேண்டும். செய்ய வேண்டியதற்கும் அதிகமாக செய்ய வேண்டும். போதுமான அளவிற்கு மேலாக கொடுக்க வேண்டும். உதாரத்துவமாக இருக்க வேண்டும். நாம் அப்படி இல்லாவிட்டால் தேவ ஆவியோடு நாம் இணைந்திருப்பதை நான் நம்புவதில்லை. மேலும் நம் ஜென்ம சுபாவம் தன்னலத்தோடு சுயநலத்தோடு இருக்க விரும்புவதால் இப்படிப்பட்ட மனநிலையை நாம் உண்டு பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் உதாரத்துவ குணமுள்ள நபர். நான் கொடுக்கும்படியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்கிறேன். நாம் இப்படிப்பட்ட நினைவை தான் கொண்டிருக்க வேண்டும். உங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டு காலையில் கேளுங்கள், தேவனே நான் யாரை என்று ஆசீர்வதிக்கட்டும். நான் எப்படி ஆசீர்வாதம் பெறுவது என்றல்ல, நான் என்று யாரை ஆசீர்வதிக்க வேண்டும். ஒருவேளை நான் ஒரே செய்தியை பிரசங்கிக்க நினைத்தால் அப்படி முடியாது. ஏனென்றால் வெவ்வேறு விதங்கள் அவசியம் டிவியில் ஒளிபரப்ப. மேலும் அது எனது அழைப்பல்ல. ஆனால் நான் ஒரு செய்தியை பிரசங்கித்தால் அது நிச்சயம் இதுவாகத்தான் இருக்கும். உங்களுடைய சுயத்தை விட்டுவிட்டு உங்கள் மனதை திருப்பி மற்றவர்களுக்கு நீங்கள் எவ்வளவாக உதவிட முடியும் என்பதை அறிய முற்படுங்கள். ஏனென்றால் நீங்கள் உங்களை மறந்து உதாரத்துவம் உள்ளவர்களாக இருக்கும் வரை சந்தோஷத்தை நீங்கள் அறிந்து கொள்வதில்லை. இப்போது நாம் பார்க்கலாம் நீதிமொழிகள் ஒன்று பத்தொன்பதை. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓ, எனக்கு சந்தோஷமா இருக்கு. இதுவே பொருளாசை உள்ள எல்லோருடைய வழியாகும். அப்படி பொருளாசையை கொண்டிருப்பது தன்னுடையவர்களின் உயிரை வாங்கும். ஆக பேராசை உள்ளவர்களுக்கு வாழ்க்கை இல்லை. மேலும் இரண்டு கொரிந்தியர் ஒன்பது வசனம் ஆறு, அதாவது நீங்கள் இந்த இடத்தில் நின்று கொண்டு காணிக்கை எடுக்கும் நேரம் வரும்போது வித்தியாசமான ஆவி மக்கள் மீது வந்துள்ளதை உங்களால் காண முடியும். அது வருத்தமானதாகும். உண்மையில் மக்கள் மத்தியில், அதாவது பெரிய மதில்கள் எழும்புவதை நிச்சயம் நீங்கள் உணர முடியும். மறுபடியும் பார்க்கலாம். நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் உங்களிடம் அவர்கள் பணத்தை பற்றி தான் பேசுவார்கள். அதை பற்றி பேசும்போது நீங்கள் கோபப்படும் ஒரே இடம் சபைதான்.
நீங்க மெக்டொனால்ட் போய் ஹாம்பர்கர், கோக் மற்றும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வாங்குறீங்க. அதுக்கு மொத்தம் ஃபோர் பாயிண்ட் செவன்டி டூ டாலர்ன்றாங்க. அவங்க கிட்ட நீங்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, எல்லாருக்கும் என் பணம் தான் தேவை என்று சொல்வதில்லை. பேசாமல் பணம் செலுத்துகிறீர்கள், அதை குறித்து ஒன்றும் யோசிப்பதில்லை. <laughs> நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றிடும் அனைத்தும் நாம் உலகத்தில் பெறுவதை விட அதிக விலை உயர்ந்தவையாகும். மேலும் வியப்பாக இருக்கிறது, நாம் வெளியில் சென்ற பணத்தை கொடுக்கிறோம், பணம் கொடுத்து பணம் கொடுத்து உலக காரியத்தை பெற்றிட முயல்கிறோம். ஆனால் அதுவே சுவிசேஷத்தை அறிவிக்க கொடுக்க நேர்ந்தாலோ, அல்லது தேவனை நேசிப்பதால் கொடுக்க நேர்ந்தாலோ, ஊழியர்களை போஷிக்க கொடுக்கும்படி நேர்ந்திட்டாலோ. இரண்டு கொரிந்தியர் ஒன்பது வசனம் ஆறு, இதனை விசனத்தோடும் கட்டாயத்தோடும் சிறுக விதைக்கிறவன் கஞ்சத்தனம் உள்ளவன். விசனத்தோடே சிறுக அறுப்பான். ஆனால் பெருக விதைக்கிறவனோ ஆசீர்வதிக்கும் மனப்பான்மையோடு யாராவது ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று விரும்புபவன் பெருக அறுப்பான், ஆசீர்வாதம் பெறுவான். அவனவன் தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன், விருப்பமின்றி கட்டாயமாயும் விசனத்தோடும் அல்ல. வேறு வார்த்தையில் கூறினால், கொடுக்கும் பொழுது நல்ல மனப்பான்மையோடு இருக்க வேண்டும். தேவன் பிரியப்படுவது, அவர் சந்தோஷப்படுவது, எல்லாவற்றுக்கும் மேலாக கருதுவது, எதனையும் பெற்றுக்கொள்ள தடை செய்யாமல் இருப்பது, உற்சாகமாக மகிழ்ச்சியோடு செய்யும்படி முற்படுதல். கொடுக்கிற ஒருவனை அவன் இருதயம் கொடுப்பதில் இருக்கிறது. மேலும் தேவன் சகலவித கிருபையையும் சகல தயவும் பூலோக நன்மையும் உங்களிடம் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். எப்படி? சம்பூரணத்துடன் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாவற்றிலும் சகலவித நற்கிரியைகளையும் பெறுகிறவர்களாக இருக்கும்படி செய்கிறார். வேண்டியதற்கு அதிகமான சம்பத்துகளை நமக்கு கொடுத்து நிரப்புகிறார். எல்லா நற்கிரியைகளிலும் நற்காரியம் செய்வதன் மூலம் நிரப்புகிறார். தேவன் நமக்கு பரிபூரணமாக கொடுக்க வல்லவர். ஆனால் அவர் கஞ்சத்தனம் உள்ளவர்களுக்கு கொடுக்க மாட்டார். ஆகவே இங்கே சில கேள்விகளை உங்களுக்கு நீங்களே கேட்கும்படி கொடுக்கிறேன். எப்படி டிப்ஸ் கொடுப்பேன்? ஐயோ, அது ரொம்ப அதிகமாச்சே. சரி, அடுத்ததை பார்க்கலாம். அதாவது இரண்டாவது. ஒருவேளை நீங்கள் வெயிட்டராக இருந்தால் உங்களுக்காக காக்க வைக்க மாட்டீங்களா? எப்படிப்பட்ட வெகுமதிகளை கொடுப்பீர்கள்? சீப்பா ஒன்றை கண்டுபிடிப்பீங்களா? யாருக்குமே பிடிக்காத ஒன்று. அவங்க கேட்டுக்கிட்டாங்க, அதுக்காவது போகணுமே. வீட்டில் இருக்கிற எதையாவது பேக் பண்ணி கொடுத்துடலாம்.
நீங்கள் எப்போதும் தொடர்ந்து மற்றவர்களை உற்சாகப்படுத்தி வெகுமதிகளை கொடுப்பீர்களா? உங்களிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ள விருப்பமா? நீங்கள் பொக்கிஷத்தை சேர்த்து வைப்பவரா அல்லது உபயோகிக்காதவைகளை அடுத்தவருக்கு கொடுத்திடும் பழக்கம் உண்டா? இன்னும் எத்தனை பொருட்களை உங்கள் வீட்டின் அலமாரியில் மறைத்து வைத்திருக்கிறீர்கள்? ஒருவேளை இயேசு திரும்ப வந்துட்டாலும் நீங்கள் அதை உபயோகிக்கப் போவதில்லை. கேளுங்கள், நான் யார் என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை யோசிப்பதை நான் காண்கிறேன். எனக்கு தெரியும் நீங்கள் அந்த எல்லாவற்றையும் யோசிக்கிறீர்கள் என்று. எத்தனை பொருட்களை நம் வீட்டில் கொண்டிருக்கிறோம்? நம் வீட்டை முழுவதும் ஆராய்ந்து உபயோகிக்கவே மாட்டோம் என்கிற அனைத்தையும் ஒரு பெரிய பெட்டியில் வைத்து இன்னமும் சேர்த்து வைக்காமல் முழு மனதோடு மற்றவருக்கு கொடுப்பது சுவாரஸ்யமாக இருக்கும் அல்லவா? ஆ, ஒருவேளை எனக்கு அது தேவைப்பட்டா? மறுபடியும் குன்றி ஆவி வருகிறது. அப்படி இருக்க வேண்டாம். கொடுத்து விடுங்கள், மற்றவரை ஆசீர்வதியுங்கள். உங்கள் பொருட்களை எப்போதும் விற்க முயல வேண்டாம். அதில் சிலவற்றை பிறருக்கு கொடுத்திருங்கள். <laughs> நான் இரண்டு மெத்தைகளை வாங்கினேன். மேலும் அது எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அது நல்ல நிலையில் தான் இருந்தது. அதாவது அது எனக்கு மிகவும் அழுந்துவது போல் இருந்தது. ஆக வேறொன்றை வாங்க விரும்பினேன். இவை விலை உயர்ந்ததாக இருந்தபடியால் யாருக்கு இதனை விற்கலாம் என்று யோசித்தேன். <laughs> இது உண்மையில் நடந்த ஒன்று. அதாவது முதலில் என்னுடைய நண்பர் ஒருவரிடம் பேசிக்கொண்டிருந்தேன். அவருக்கு இந்த வகை மெத்தை பிடிக்கும் என்று தெரியும். என்னிடம் இருந்தது உயர்தரமான ஒன்று. அந்த குறிப்பிட்ட நண்பர் என் வாழ்வில் அதிக உதவிகள் செய்தவர். நான் கூறினேன், நான் இந்த மெத்தைகளை வாங்கினேன். அதாவது ஒருவேளை நீங்க அதை வாங்க விரும்பினா நல்ல விலைக்கு கொடுக்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட மூன்று நொடிகளுக்குள் பரிசுத்த ஆவியானவர் என்னிடம் கூறினார், நீ ஏன் அதை இலவசமாக கொடுக்கக்கூடாது? ஆ, என்னால் முடியும் நம்புறேன். ஆனால் நான் சாதாரணமாக அப்படிப்பட்டவ இல்லையே. அது என்னை வியப்பில் ஆழ்த்தியது. நீங்கள் எப்படி அந்த கஞ்சத்தன ஆவியில் நிற்கவில்லை என்பதை அது காண்பிக்கின்றது. அதாவது உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் உங்கள் குப்பைகளை விற்கும்படி செலவிடுகிறீர்கள். நீங்கள் கேட்கும் இடியின் சத்தம் அது தேவனுடைய கைத்தட்டல்.
நீங்கள் ஒருவரோடு இருக்கிறீர்கள், மேலும் அவர்களுக்கு ஜலதோஷத்தால் மூக்கு ஒழுகி கொண்டிருக்கிறது. உங்களிடம் கிளீனிக்ஸ் கேட்கிறார்கள். கடந்த ஒரு வருடத்தில் இப்படி ஜலதோஷம் பிடித்து மூக்குச்சளி உங்களுக்கு ஏற்படவில்லை, இருந்தாலும் கிளீனிக்ஸை உங்கள் பாக்கெட்டில் வைத்திருக்கிறீர்கள். இப்போ அவங்களுக்கு ஒன்று மட்டும் கொடுப்பீங்களா இல்லை அட்டையவா? நீங்கள் ஹோட்டலுக்கு போகும்போது ஜன்னலோர இருக்கையை உங்களோடு வருபவருக்கு கொடுப்பீர்களா அல்லது நீங்கள் அமர்வீர்களா? ஆ, எனக்கு தான் அந்த இடம் வேணும், வேடிக்கை பார்க்கணும். மேலும் நீங்கள் உங்களுக்கான உணவை குறைந்த கொழுப்போடு எடுத்துக்கொள்வீர்களா? யாருக்கு பெரிய பீஸ் பை கிடைக்கும்? கேன்டீனுடைய கடைசி பீஸ். ஓ, உங்களை எல்லாம் தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்கிட்டேன். ஊ, அந்த வெட்கம் கலந்து சிரிப்பு. நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்க வேண்டும், நான் மிக உதாரத்துவ குணமுள்ள நபர் என்று. நான் மிக உதாரத்துவ குணமுள்ள நபர். நான் செய்ய வேண்டியதற்கும் அதிகமாகவே செய்திருவேன். நான் செல்ல வேண்டியதற்கு அதிகமாகவே செல்லுவேன். நீங்கள் அவ்வாறு யோசிக்க, அதனை சொல்லவும் முயன்ற அப்படியே யோசிக்கவும் சொல்லவும் யோசிக்கவும் பேசவும் தொடங்கினால் உங்கள் வாழ்வில் இருந்த கஞ்சத்தன ஆவி வெளியேறிவிடும். மூன்றாவதாக, இறுதியாக உங்களுக்கு நான் இந்த வேளையில் கூற விரும்புவதை நீங்கள் யோசித்து பாருங்கள். இதை நீங்கள் தியானிக்க ஆரம்பிக்க வேண்டும். நான் சொல்வதை குறித்து ஜாக்கிரதையாக இருக்கிறேன். நீதிமொழிகள் பதினெட்டு. நான் என்ன சொல்கிறேன் என்பதில் கவனமாக இருக்கிறேன். இன்று மதியம் நான் அமர்ந்திருந்த நேரத்தில் வாய் உதட்டை பற்றியுள்ள சில வசனங்களை பார்த்து கொண்டிருந்தேன். இந்த பகுதிதான் நம்மில் அநேகருக்கு பலவீனமாக இருக்கிறது. மேலும் நான் வெறுமையாக கூறிடும் சிலவற்றால் பெரிய ஆபத்துகளை ஏற்படுத்திட முடியும் என்பதை அறிவேன். உண்மையில் நாம் நமது வாயை பரிசுத்த ஆவியின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் நாம் அதை குறித்து வாசித்து வாசித்து தியானிக்காமலேயே விட்டுவிட்டால் அப்படி செய்வது இயலாத காரியம். ஒருவேளை வல்லமையான வாழ்க்கையை வாழ முற்படுபவர்களாக இருக்கிறவர்கள் என்றால் நாம் செய்ய வேண்டிய முக்கிய காரியங்களில் இதுவும் ஒன்றாகும். வல்லமையான சிந்தனையில் நீங்கள் நோக்கத்தை குறித்து சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். யோசிக்க நேரம் எடுத்து உட்கார்ந்து யோசியுங்கள். நான் பேசுகிறவற்றை குறித்து கவனமாக இருக்கிறேன். பேசுவதற்கு முன்பு நான் யோசிக்கிறேன். தேவையற்ற வீண் வார்த்தைகளை, வெறுமையானவற்றை நான் பேசுவது இல்லை.
நீதிமொழிகள் பதினெட்டு இருபது இருபத்தொன்று. அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். நன்மையானாலும் தீமையானாலும் நமது வார்த்தைகளுக்கு விளைவுகள் உண்டு. அதிகாரத்தில் இருக்கிறது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள், ஜீவனானாலும் மரணம் ஆனாலும். துரிதமாக சில வசனங்களை நாம் திரையில் காண்பிக்கிறோம். நீதிமொழிகள் பதினொன்று ஒன்பது. மாயக்காரன் தனக்கடுத்தவனை தன் வாயினால் கெடுக்கிறான். மாயக்காரன் தனக்கடுத்தவனை தன் வாயினால் கெடுக்கிறான். ஆனால் புத்தி நிமித்தமும் புரிந்து கொள்ளுதல் அறிவினாலும் நீதிமானோ தப்புகிறான். நீதிமொழிகள் பன்னிரெண்டு பதினெட்டு. கடுமையாக பேசுகிறவர்கள் இருக்கின்றனர், மேலும் பட்டய குத்துகள் போல பேசுகிறவர்களும் உண்டு. ஞானமுள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம். நீதிமொழிகள் பதிமூன்று மூன்று. தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான். நீதிமொழிகள் பதினைந்து நான்கு. <laughs> ஆரோக்கியமான நாவு சுகமளிக்கும் வல்லமை உள்ளது. ஜீவ விருட்சம் நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தெட்டு. நீதிமானுடைய மனம் ஒத்துப்போவதற்கு பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும், துன்மார்க்கருடைய வாயோ தீமைகளை கொப்பளிக்கும். நீதிமொழிகள் இருபது பத்தொன்பது. தூற்றிக்கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான், ஆதலால் தன் உதடுகளால் அளப்புகிறவனோடே திரியாதே. நீதிமொழிகள் எட்டு எட்டில் தாவீது கூறுகிறார், என் வாயின் வாக்குகள் எல்லாம் நீதியானவைகள். ஒன்று பேதுரு மூன்று பத்து. யாராவது ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருந்தால், நல்லதாக அது எப்படி இருந்தாலும் சரி, பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதட்டையும் விலக்கி உங்கள் வாழ்வில் ஆனந்தமடைய நினைத்தால் உங்கள் வாயை கட்டுப்படுத்திட கற்றுக்கொள்ள வேண்டும். நான் இன்னும் மேலும் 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 சொல்லிக்கொண்டே போகலாம், ஆனால் இதோடு முடிக்கிறேன். யாக்கோபு ஒன்று இருபத்தாறு கூறுகிறது, நம்மை தேவ பக்தி உள்ளவர்கள் என்று எண்ணி நம் நாவை அடக்காவிட்டால் நாம் வஞ்சிக்கப்பட்டவர்களாவோம், நமது தேவ பக்தியும் வீணாய் போம். ஒன்று தெரியுமா? உணர்வுகளின்படி எடுக்கும் தீர்மானங்கள் மிகவும் அபாயகரமானது. அப்படி எடுக்கப்படும் தீர்மானங்கள் அநேக பிரச்சனைகளை கொண்டு வந்த அனுபவம் நம் எல்லோருக்கும் உண்டு. அதிக உணர்ச்சி வசப்படுவதாலும் குறைவிலும் தீர்மானங்கள் எடுப்பதால் உணர்வுகள் கீழ் மேல் போவதை பார்த்திருக்கிறேன். ஏனென்றே சில வேளைகளில் தெரியாது. ஏன் தெரியுமா? ஆனால் செய்ய வேண்டியது அந்நேரத்தில் தீர்மானம் எடுக்கக்கூடாது. ஆகையால் சீரான வாழ்வை வாழுங்கள். உங்கள் தலையில் தோன்றுவதையெல்லாம் சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் யோசனைகளை தேர்ந்தெடுத்து ஒரு நோக்கத்தோடு நீங்கள் யோசிக்க ஆரம்பித்திடலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.